namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் அம்மையார் jayalalitha அவர்களுக்கு பின்னர் போயஸ் கார்டன் என்ற ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா அது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இபிஎஸ் முதற்கொண்டு பல நிர்வாகிகளுக்கு அங்கே வயிற்றுல புளியை கரைச்சிருச்சா அப்படின்னா இபிஎஸ்க்கு மட்டும்தான் அந்த பயம் இருக்குது. வேலுமணிக்கோ செங்கோட்டையனுக்கோ தம்பிதுரைக்கோ அந்த பயம் கிடையாது. ஏனென்று சொன்னால் தம்பிதுரை, செங்கோட்டையன், வேலுமணி போன்றவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் ஏற்கனவே பேசிவிட்டார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல் உங்களோடு தான் பயணிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையில தான் இருக்குமா, நாங்கள் என்ன பண்ணுறது, எடப்பாடி எந்த அளவுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு போயஸ் கார்டன் புதுமனை புகுவிழா நடப்பதற்கு முன்பாக கொடநாடு சம்பந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் சுற்றி பார்த்து சென்றுவிட்டு அம்மையார் jayalalitha அவர்களுக்கு நினைவு மண்டபம் அமைப்பதற்கு உண்டான வேலைகளையும் செய்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு தஞ்சாவூர் வந்து குலதெய்வங்களை எல்லாம் வழிபட்டு விட்டு மீண்டும் சென்னை திரும்பி அங்கே போயஸ் கார்டன் வீடு புதுமனை புகுவிழாவும் சிறப்பாக நடத்தி முடிக்கப்பட்டது. ஒரு பால்கனி இல்லை, இரண்டு பால்கனி. எப்படி அம்மையார் jayalalitha அவர்கள் மேலிருந்து இரட்டை இலை சின்னத்திற்கு இப்படி கையை காமிப்பாங்களோ அதே போல் அம்மையார் சசிகலா அவர்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு இப்படி கையை காமிக்கிற அளவுக்கு கீழே உள்ள தொண்டர்களுக்கெல்லாம் அங்கே ஒரு உற்சாக ஒரு அற்புத காட்சிக்கு பார்வைக்கு இடம் கொடுக்கிற வகையில் பால்கனி இரண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள்லாம் வந்தாலும் கூட பெரிய அளவுக்கு வராண்டாக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட போயஸ் கார்டன் தோட்டங்கள், போயஸ் கார்டன் தோட்டம் வேதா இல்லம் எப்படி இருந்ததோ அதே போன்றே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் தகவல். அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ராயப்பேட்டை அலுவலகத்தில் அதிமுக அலுவலகத்திற்கு பெரும்பாலும் அதிக அளவுக்கு வராமல் ராமாவரம் தோட்டத்தையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிட்டத்தட்ட அலுவலகமாக அதை தான் பயன்படுத்தி கொண்டார். அதாவது ஆடிக்கு ஒருத்தரோ அமாவாசைக்கு ஒருத்தரோன்னு சொல்லுவாங்களே அது போன்றுதான் ராயப்பேட்டை அலுவலகத்திற்கு எம்ஜிஆர் வருவாரே ஒழிய முழுக்க முழுக்க ராமாவரம் தோட்டத்தை தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி அலுவலகமாக பயன்படுத்தி கொண்டார். சுப்பிரமணியம் இங்கே வாப்பா வந்துட்டு கொஞ்சம் பேசணும், விருந்து சாப்பிட்டு போனால் அங்கே வந்து அடி விழுவ போது செமத்தியாக ஏதோ வாங்க போகிறாங்க, சாப்பாடு போட்டு மறுபடியும் கையில் பெட்டியும் கொடுத்து விடுவார் எம்ஜிஆர். அது போன்ற மிக நேர்த்தியான அரசியலை செய்தார். தனக்கு கீழே உள்ளவர்கள் இப்படி தான் அரசியல் பண்ணணுங்கிற வரைமுறைகளோடு அரசியல் பண்ணார். இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் அவருடைய ஆட்சி காலத்தில் ஓரளவு சுபிட்சமாக இருந்தார்கள் என்பதை தாண்டி மிகப்பெரிய ஆகப்பெரும் தலைவராக தமிழீழ பற்றாளராக இருந்தார். அதே போல எம் என் நடராஜன் ஐயா அவர்களும் மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசியவாக இருந்ததனால் எம் என் நடராஜன் ஐயா அவர்களுக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் மிக நேர்த்தியாக ஒத்துப்போனது. அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு மிகவும் நெருங்கிய நண்பராக இருந்து தனக்கு வேண்டிய உதவிகளெல்லாம் செய்து கொடுத்து மேதகை பிரபாகரன் அவர்களுக்கு தேவையான பணத்தையும் கொடுத்து தேவையான இங்கிருந்து ப பணம் பத்திரமாக போகும்படியும் அனைத்து பொருட்களும் முதற்கொண்டு அனைத்தும் பத்திரமாக மேதகவி பிரபாகரன் அவர்களுக்கு செல்லும்படியான அனைத்து உதவிகளையும் செய்திருக்கிறார். அதே போல மேதகவி பிரபாகரன் அவர்கள் ஒரு துவக்கையை கொடுத்திருக்கிறார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு. தூங்கும்போது மேதகவி பிரபாகரன் அவர்கள் கொடுத்த துவக்கையை தலைமை தலையணையில் வைத்துக் கொண்டுதான் தூங்குவாராம். அந்த அளவுக்கு தமிழீழத்தை, தமிழ் தேசியத்தை மிகவும் அதிகமாக விரும்பிய நேசித்த மாபெரும் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போன்றுதான் எம் என் நடராஜன் அவர்களும் பச்சை தமிழராக இருந்த எம் என் நடராஜன் அவர்கள் தமிழ் தேசியத்தை மிகவும் அதிக நேத அதிகப்படியாக விரும்பினார், நேசித்தார். அதனுடைய தாக்கம் தான் முள்ளிவாய்க்கால் முற்றம் என்று வைத்தார். கிட்டத்தட்ட ஆயிரம் வழக்குகள் ஈழத்தமிழர்கள் இடம்பெயர்ந்து வந்த தமிழர்களுக்கு ஆயிரம் வழக்குகள் நடத்தி அதற்குண்டான பணமும் கொடுத்து தேவையான உதவிகளை செய்த ஒரு நல்ல ஒரு புனிதர். நம்மோடு இப்பொழுது இல்லை என்றாலும் மிகப்பெரிய ஒரு நல்ல தமிழ் தேசியவாதியாக தெய்வமாக இருந்து கொண்டு இருக்கிறார். அவர்களெல்லாம் நம்ம வந்து வணங்கி நம்ம மகிழணும். அப்படிப்பட்ட எம் என் நடராஜன் அவர்களுடைய மனைவி அம்மையார் சசிகலா அவர்கள் வேதா நிலையத்தில் உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மையார் jayalalithaவும் அம்மையார் சசிகலாவும் வாழ்ந்த அந்த போயஸ் கார்டன் வீட்டை அரசு கண்காட்சி பொருளாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே செய்தார். அவருடைய வாரிசுதாரர்கள் வந்து அதை கையகப்படுத்த முயற்சி செய்து அதிலே வெற்றி பெற்றார்கள். எடப்பாடி பழனிசாமி அந்த விஷயத்தில் தோற்று போனார். அரசியலிலே மிக ராஜதந்திரமாக மாநில பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வந்து நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை போன்ற விஷயங்களில் அடித்து வைத்த பணத்தை வைத்து கட்சியை கைப்பற்றினாலும் கூட ஒரு கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறார். மாற்றுக்கருத்தில்லை. பதவி கொடுத்த அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இன்றளவும் துரோகத்தை செய்து கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு நிச்சயமாக ஒரு நாள் தண்டனை கிடைக்குமா என்றால் அவர் ஏற்கனவே ஒரு பாவத்தை செய்து வச்சிருக்கிறார். அதாவது கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாவத்தை செஞ்சு வச்சிருக்கார். உண்மையாகவே அம்மையார் சசிகலா அவர்கள் ரெண்டு பொதுக்கூட்டத்தை போட்டு நடந்த கொடுமைகள், நடந்த பாவங்கள், நடந்த துரோகங்கள்னு ரெண்டு மேடையில் ரெண்டு பொதுக்கூட்டத்தில் பேசினா நிலைமை என்னாகும்? அந்த நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளிவிடுகிற ஒரு நிலைமை வந்தால் மிகப்பெரிய ஆபத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வரும். இன்று இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களெல்லாம் நினைப்பது என்னன்னா, கட்சி நம்ம கிட்ட இருக்கு, சின்னம் நம்ம கிட்ட இருக்கு, வெற்றி பெற விடலாம், மாற்று கருத்தே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோராயமாக ஒரு இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னே வச்சுக்கோங்க. பதினஞ்சுன்னு மற்றவங்க சொல்கிறாங்க, நம்ம இருபதுன்னு சொல்கிறோம், குறைச்சி மதிப்பிடலை. இருபது சதவீத ஓட்டு வங்கி நிச்சயமாக வெற்றி பெற வைக்கும் அண்ணா. அந்த அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் காலில் உளுந்து பதவி வாங்கினாரு, நன்றி கட்டத்தனமாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு நிலைமையில பெரும்பாலான மக்கள், அதாவது ஆயிரம் விமர்சனங்கள் அம்மையார் சசிகலா மீது இருக்கட்டும், விமர்சனங்கள் இல்லாத அரசியல்வாதி யாரு?
அப்படி யாருமே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் தான் பதவி கொடுத்து விட்டு போனார். இன்று வரை எடப்பாடி பழனிசாமி எனக்கு துரோகம் செய்தார் என்று எந்த இடத்திலேயாவது சொல்லியிருக்கிறாரா? எடப்பாடி பழனிசாமி என்று முதல்ல சொல்லியிருக்காரா? தெரியும். இந்த ஒரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக வழிநடத்தியதே அம்மையார் சசிகலா தான். jayalalitha வந்து ஒரு முதன்மைப்படுத்தப்பட்டாரே ஒழிய அங்கு செயல்படுத்தியது முழுக்க அம்மையார் சசிகலா தான். இப்போ இந்த பதவி சுகம், அமைச்சர் பதவி, கட்சி பதவி இதெல்லாம் அடைந்தவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மீண்டும் நம்ம போய் அம்மையார் சசிகலா அவர்கள்ட்ட நிற்கிறதா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்காதீங்க. நிச்சயமாக அம்மையார் சசிகலா இல்லாமல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நகர்வது என்பது மிகவும் கடினமான ஒன்று. ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, ஒரு ஆரிய பாப்பாத்தி ஒரு பெண்ணை பெங்களூர்ல போய் படுத்துக்கிட்டாங்க, எனக்கு கட்சி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த நிலையில போய் இருந்தாங்கன்றது தெரியும். அதை நம்ம வெளிப்படையாக உள்ள உள் அந்தரங்க விஷயத்தை நம்ம சொல்ல விரும்பல. அந்த அளவுக்கு ஒரு நிலையில போய் இருந்தவங்களை கூட்டிட்டு வந்து முதலமைச்சர் பதவி என்ற பதவியை வந்து கொடுக்குற அளவுக்கு அந்த கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தேர்தல் அறிக்கைகள்லாம் ரெடி பண்ணி அவங்க சும்மா ஒரு ஒரு ஃபோக்கஸாக உட்காந்துருப்பாங்க, ஃபோக்கஸாக பேசுவாங்க. ஆளுமைப்படுத்தப்பட்டார், ஆளுமைப்படுத்தப்படுகிறார். ஆளுமைப்படுத்தப்படுவதற்கு காரணம் என்னன்னா அம்மையார் சசிகலா அவர்களும் எம் என் நடராஜன் அவர்களும். மற்றவங்களாம் துணை நின்றாங்களே ஒழிய ஆளுமைக்கு கொண்டு வந்தது எம் என் நடராஜனும் அம்மையார் சசிகலா அவர்களும் தான். மற்றவரி தினகரன், திவாகர் எல்லாம் வந்து பாதுகாப்பு அரண்படுத்தினார்களே ஒழிய முக்கிய தேர்தல் அறிக்கைகள் அம்மையார் jayalalitha அவர்களை ஆளுமைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி ஒரு நட்சத்திர பேச்சாளர், நட்சத்திர தலைவர் என்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்ததற்கான காரணம் அம்மையார் சசிகலா அவர்களும் எம் என் நடராஜன் அவர்கள். அப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை ஒரு நட்சத்திர தலைவராக, ஒரு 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 பெருந்தலைவராக, ஒரு அதாவது ஒரு மாவட்ட செயலாளர் பேசக்கூடிய இடத்துல ஒரு ஆயிரம் பேர் நிற்கிறாங்க. ஆனால் அந்த எடப்பாடி பழனிசாமி பேசக்கூடிய இடத்துல ஆயிரம் பேர் நிற்கலை. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுறாங்க. ஏன்னா அவருடைய பேச்சை ரசிக்கும்படியாக இல்லை. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் ஏதாவது சேக்கிழார் பாரு, திருப்பி திருப்பியும் பாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, என்ன அவரிடத்துல கொள்கை இருக்கிறது, அவருக்கு எதற்காக புரட்சி தமிழர் என்ற ஒரு பட்டம் கொடுத்தார்கள்? கொள்கை அடிப்படையிலே, தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலே இந்த தமிழ் நாட்டுக்கும் இந்த தமிழ் மண்ணிற்கும் எந்த விதத்தில் நம்பிக்கையாக இருந்து இந்த தமிழ்நாடுடைய வறுமையை வறுமையை போக்கினாரா? தென்னம்பால் பணம்பால் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாரா? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது தென்னம்பால் பணம்பால் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாரா? சாராய ஆலைகளை மூடுவதற்குண்டான வழிவகைகளை செய்தாரா? திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வழிவகைகளை செய்ய போவதில்லை. ஆனாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு புரட்சி தமிழர் என்ற பட்டம் கொடுத்து அவரை புரட்சி தமிழர் என்று கொண்டாடுகிறார்கள். அந்த கொண்டாட்டம் எல்லாம் நிரந்தரம் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த தமிழ்நாட்டிற்கு நட்சத்திர தலைவராக, ஆளுமையுள்ள தலைவராக, எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவம் நிறைந்தவராக, அரசியல் நூறு சதவீதம் தூய்மைன்னு சொல்ல முடியாது, அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரே நபர் வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் தான். அவரை தவிர வேற யாரும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவ நிலைக்கு யாராலும் வர முடியாது. இப்போ வேலுமணி இருக்காருன்னா வேலுமணிகிட்ட ஒரு இருபது மாவட்ட செயலர் இருக்காருன்னா இருபது இருபத்தஞ்சு எம்எல்ஏ இருக்கலாம். தங்கமணி இருக்காரு, தங்கமணிகிட்ட ஒரு பத்து மாவட்ட செயலர் இருக்கலாம், பதினஞ்சு எம்எல்ஏ இருக்கலாம், அவ்வளோதானே.
எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு அரசியல் நிலைப்பாடுகளில் யார் இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாரால கொண்டு போக முடியும்? சி விஜயபாஸ்கரை கொண்டு போக முடியுமா? ஜெயக்குமாரை கொண்டு போக முடியுமா? ஜெயக்குமார் அவர்கள்லாம் மீனவர் மீ மீன்வளத்துறையில் நான் போட்ட மனுவுக்கு இதுவரையிலும் முறையான தகவல் இல்லை. ஆர்டிஐ மனு போட்டிருக்கோம். மீன்வளத்துறையில் பாக்கி டாக்கியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்துச்சு அப்படிங்கிற கோப்பு என்னக்கிட்ட இருக்குது. ஆகையினால அனைத்து அமைச்சர்களுமே ஊழல் முறைகேடுகளுக்கு ஆட்பட்டவர்கள். பதிமூணு பேர் பதிமூணு பேரை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் முதல்வராக இருந்த முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இந்த இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் பதிமூணு பேர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆளுநர்கிட்ட கொடுத்தார். கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நூறு நாளில் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்னால் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதற்கான காரணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் ரகசிய உடன்பாடு திமுகவோடு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து ஓ பன்னீர்செல்வம் ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். மாற்று கருத்தில் அவரும் ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு லட்சம் கோடி சொத்து மதிப்பு அதை வந்து சொந்த பந்தங்களுக்கு மட்டும்தான் எழுதி வச்சிருக்கார். அதெல்லாம் பிடிச்சா கூட தூக்கி உள்ள போடலாம். ஆக எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இந்த கட்சியை ஆளுமையாக கொண்டு போகக்கூடிய வலிமை அவர்களிடத்துல இல்லை. தார்மீக தமிழ்நாட்டு தார்மீக ரீதியிலான தமிழ் தேசிய கொள்கையோ அல்லது கலாச்சாரத்தின் அடிப்படையிலோ இவர்கள் எந்த விதமான நன்மையும் செய்ததில்லை. என்ன நன்மை செய்திருக்கிறார்? ஒரு நன்மையை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். edappadi palanisamy ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது துப்பாக்கி சூடு நடந்தது, அதை நான் டிவியிலே பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுவர் எப்படி முதலமைச்சராக இருக்க முடியும்? பொள்ளாச்சி பாலியல் ரீதியான வழக்குகளிலே யாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தார்? எப்ப இந்த அளவுக்கு கொடுமையாக நடந்தது? சாத்தான் குளத்திலே படுகொலை நடந்ததே. என் போன்ற பத்திரிகையாளர்கள் மீதெல்லாம் பொய் வழக்கு போட்டு தூக்கி உள்ளே போட்டார்களே. இது நல்லாட்சி, edappadi palanisamy தலைமையிலான ஆட்சி நல்லாட்சி நடந்ததான்னா இப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிக கொடுமையிலான ஊழல் முறைகேடுகளை செய்கிறது. அந்த வகையில பார்க்கிற பொழுது எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லி பரவாயில்லையா, அது பரவாயில்லையேன்னு தான் சொல்றாங்களே தவிர அதை நல்லாட்சின்னு சொல்லலை. அம்மையார் jayalalitha அவர்கள் இருந்த காலகட்டத்தில் அரசு நிர்வாகம் எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு புகார் மனு எழுதுறோம். தமிழ்நா தமிழ்நாட்டில் பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய வள்ளுவன் என்ற ஒரு தலைமை பொறியாளர் இருக்கார் பொதுப்பணித்துறையில். அவர் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்பதை தாண்டி அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார், மக்களுடைய வரிப்பணத்தை விரயமாக்கி இருக்கிறார், கட்டுமான பணிகள் தரமாக நடக்கவில்லை, அவர் சம்பந்தப்பட்ட தணிக்கை கோப்புகளை வைத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்குங்கள் என்று நான் வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் திருச்சியில் இருக்கக்கூடிய தலைமை பொறியாளர் அலுவலகத்துக்கு ஒரு மனு எழுதுறேன். அதுக்கு வள்ளுவன் அவர்கள் எனக்கு ஒரு பதில் அனுப்புகிறார். தலைமை பொறியாளர் உரிய ஆதாரங்களோடு நேரில் வரணும். ஐயா, உங்கள்கிட்ட தான் ஆதாரங்கள் அனைத்தும் உங்களிடத்துல இருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டாலும் கால் மாமங்கத்துக்கு இழுத்து விடுவீங்க. தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை இடத்துல செல்வராஜ், தனசேகர் போன்ற ஓரளவு நன் நேர்மையாக செயல்படக்கூடிய அதிகாரிகளையும் நெருக்கடி கொடுக்கிறீங்க தமிழ்நாடு அரசு. அங்கே ஸ்ரீதர் போன்றவர்கள் த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுக்கு துணை போகிற வகையை இரண்டாம் மேல்முறையீட்டுக்கு போன பின்னரும் நூறு பக்கத்துக்கு மேலே தகவல் கொடுங்க, அதுக்குள்ளார அவங்க ஊழலை கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கட்டும், இல்லைன்னா போகட்டுங்கிற ஒரு அதிகார திமிரில் பேசுகிறார். யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு பொது தகவல் அலுவலர்கள்ட்ட சொல்லி மனுதாரர் மீது புகார் மனு அனுப்புங்கிறாரு.
நாங்கள் உயிர் போகிறவர்களையும் இந்த மயிருக்கு சமம், உயிரை வந்து மயிருக்கு சமமாக தான் நான். அதாவது பிறப்பு வந்து சர்வசாதாரணமாக இருக்கணும், இறப்பு சரித்திரம் படைக்கக்கூடிய வகையில் இருக்கணும். நாங்கள் எதற்கும் அஞ்ச போகிறதில்லை. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் முதற்கொண்டு திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பிரதீப் முத பிரதீப் குமார் முதற்கொண்டு திருச்சி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய மெர்சி ரம்யா முதற்கொண்டு ஊழல் முறைகேடுகளை க அதாவது கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அரசு நிர்வாகம் மிகவும் ஸ்தம்பித்து போயிருக்கிறது, எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஊழல் முறைகேடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பெரிய அளவுக்கு பறந்து விரிந்திருக்கிறது. இதனை தட்டி கேட்பதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு எந்தவித துணிச்சலும் திராணியும் தெம்பும் இல்லை. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் எப்படி ஊழல் செய்தார்களோ அதை விட பன்மடங்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஊழல் முறைகேடு அதிக அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது யூடியூப் சேனல் நீங்கள் நடத்துறீங்க, நீங்கள் பிரபலத்துக்கு எதை வேணாலும் பேசுறீங்க, நாலு காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாங்கள் நினைச்சா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சிஞ்சா அடிச்சுட்டு நாங்கள் பணம் சம்பாரிச்சுட்டு போயிடலாமே, தேவையில்லை. எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வருகிறதோ அதை சுட்டி காட்டு தான் எழுதுவோம், பேசுவோம். இருபது ஆண்டு காலமாக நான் பத்திரிகை துறையில் இருக்கேன். நான் மட்டுமல்ல, இன்னும் பலரும் அப்படித்தான். எது ஆளுங்கட்சியாக இருக்கிறதோ அதை சுட்டி காட்டி எழுத தைரியமும் தெம்பும் திராணியும் இருக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான பத்திரிகையாளர்கள். அதைத்தான் எல்லோருமே செய்து கொண்டிருக்கிறோம். செய்து கொண்டு இருக்கிறோம்னா ஃபோன் பண்ணி உன்னை லாரி ஆட்டி விட்டு கொள்றேன், என்னென்ன வாசகங்கள் என்னென்ன கெட்ட கெட்ட வார்த்தையில நீங்கள் பேசுறது எல்லாமே நீங்கள் பேசுங்க. எதுக்கும் நம்ம அஞ்ச போகிறதில்ல, எதை வச்சு நம்ம சாப்பிட போகிறதில்ல. நமக்குன்னு வாழ்வாதாரம் நமக்குன்னு இருக்கக்கூடியதை வச்சு தான் நம்ம பயணிக்க போகிறோம். எவரையும் கெஞ்சி நம்ம போய் வாழணுங்கிற அவசியம் இல்லை. அஞ்சுவதில்லை பிறர்பால் கெஞ்சுவதில்லை என்ற தாரக மந்திரத்தோடு நம்ம பத்திரிகை நடத்திட்டு இருக்கோம். பத்திரிகை துறையில் எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. நாம ஒரு விஷயத்தை சொல்றோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் கொஞ்ச நஞ்ச ஊழல் கிடையாது. லீலாவேலு என்ற மாநகராட்சி கவுன்சிலர் வந்து திருச்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, சுப்பிரமணியன் டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் சாயங்கால நேரத்தில் கடையை போட்டுக்கிட்டு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கு, மேயர் அன்பழகன்ட்ட பலமுறை நம்ம சொல்லியிருக்கோம், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை என்று சொல்கிறார். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவசியம் அவர்களுக்கு இல்லை. காசு பணம் துட்டு மணி மணி இதில் தான் கவனமாக இருப்பாங்க. ஒவ்வொரு மேயர்களும் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள், கொஞ்ச நஞ்ச ஊழல் இல்லை, அதிக அளவுக்கு ஊழல் முறைகேடு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதனை கட்டுக்குள் கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு நல்லாட்சியாக செயல்பட வேண்டும் என்று சொல்வதை நாம சொன்னோம்னா அதற்கு எகனைக்கு முகனையா பேசுறது, லாரியை விட்டு ஏற்றி கொள்றங்கிறது, என்னென்ன பேசணுமோ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அதிமுகவை சேர்ந்தவர்கள் அப்படித்தான் பண்ணுனீங்க. இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாம இருக்காங்க. முன்னாள் அமைச்சர்கள் பொய் வழக்குகளை பத்திரிகையாளர்கள் மீது போட்டாங்க. அதே வேலைகளை தான் இப்ப இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் செய்து செய்து கொண்டிருக்கிறது. இதனையெல்லாம் தட்டி கேட்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான துணிச்சலும் திராணியும் தெம்பும் இல்லாதவராக இருக்கிறார். காரணம் என்ன ஆனா அவர் தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொங்கிக்கிட்டு இருக்கு.
அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இணை இயக்குனர் வேளாண்மை துறையில முந்நூறு கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காரு. குருமணி தோட்டக்கலையில பத்து கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காங்க. இந்த ரேவதிங்கிறவங்க பிடிஓ ரெண்டு கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டையில குன்னண்டார்குள ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிடிஓலாம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு எட்டு கோடி ரூபா அவர்களையும் ஊழல் பண்ணியிருக்காரு. இது சம்பந்தமா மனு போட்டால் பொய் வழக்கு போடுறது, எல்லா வேலைகளையும் நம்ம சந்திச்சு தான் வர்றோம். இப்படி தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இப்படி ஊழல் முறைகேடு நடக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கேட்பதற்கு யாரும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டார் என்கிற லெவலில் இருக்கு. இந்த அடிப்படையில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஆளுமையான ஒரு தலைமை வரணும்னா அது அம்மையார் சசிகலா அவர்களால் மட்டுமே தான் முடியும். எல்லோரையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக நாங்கள் இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு நபராக இருப்பேன் என்று சொல்லக்கூடிய இடத்துல அம்மையார் சசிகலா அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க தான் கார் பந்தயத்துக்கு எதுக்கு நானூறு கோடி ரூபான்னு சொன்னோன்னே ஏற்கனவே பல இடத்துல போட்டாங்க. அம்மையார் சசிகலா அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்துக் கொண்டு இருக்கிறது. ஏறுதழுவுதலுக்குன்னு அங்கே வந்து பல நூறு கோடி ரூபாய்க்கு அங்கே வச்சிருக்காங்க. நாலு அரளக்கல்லை வச்சு ஒரு மாட்டு தொழுவை வச்சுக்கிறாங்க. அது எல்லா ஊர்லேயும் வைக்கிறாங்க. அதுக்கு போய் பல கோடியை செலவு பண்ணி என்னமோ ஏறுதழுவுல இந்த மாடு ஜல்லிக்கட்டு விழா வந்து இவர்களுடைய கலாச்சாரம் போல இவர்கள் கொண்டு வந்தது போல இவர்களுக்கு பேர் வாங்கி கொள்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வேலையை செய்கிறது. தமிழ் கலாச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகம் மெல்ல மெல்ல விழுங்கி வருகிறது. மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. சேலம் மாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாட்டில் உதயநிதியை தாண்டி இன்பநிதியும் மேடையில் ஏற்றுறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை. நீங்கள் தான் குடும்ப அரசியல் தான் பண்ண போறீங்கன்னு தெரியுது. அது இளைஞரணி மாநாட்டில் இப்போ மாநில இளைஞரணி செயலாளராக உதய அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு நீங்கள் பொறுப்பு கொடுக்க போகிறதில்ல. எப்படி ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக ஆகிற வரையிலையும் இளைஞரணி பதவியில் இருந்தாரோ அதுக்கப்புறம் தானே உதயநிதி கொடுத்தாரு. அப்போ உதயநிதி வந்து இளைஞரணி செயலாளராக இருக்காரு. அடுத்து அவர் தலைவர் ஆன பிறகு அடுத்து இன்பநிதிக்கு தான் கொடுப்பாரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு கொடுக்க மாட்டார். எவ்வளோ பெரிய ஒரு வன்மமாக தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை மையப்படுத்தி நகர்கின்ற கட்சி போல் அந்த திராவிட கட்சிகள் நகர்ந்து கொண்டு இவ்வளோ பெரிய குடும்ப வன்மமாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு நபர் அந்த கரூர்ல இருக்க செந்தில் பாலாஜியை காப்பாற்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துப்பில்லாமல் போய்விட்டது. ஒரே ஒரு நபர் செந்தில் பாலாஜி என்ற நபர், அவர் தவறே செய்திருக்கட்டுமே, அவருக்கு ஏன் இதுவரையிலும் ஜாமீன் கிடைக்கல? டூ ஜியிலிருந்து அவங்களுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு இழப்பு ஏற்படுத்தி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது, விடுதலை வழங்கப்பட்டது என்கிற பொழுது இந்த செந்தில் பாலாஜிக்கு ஏன் இந்த அளவுக்கு ஒரு ஜாமீன் கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அப்ப செந்தில் பாலாஜியை திட்டமிட்டு மாட்டி விட வேண்டும் என்பதை தாண்டி செந்தில் பாலாஜியை நாங்கள் வெளியில விட மாட்டோம்னு திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரகசிய உடன்பாடு பாஜக வைத்துக் கொண்டதா? பொன்முடிக்கு மட்டும் ஏன் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜெயிலில் இருக்க வேண்டிய அவருக்கு ஏன் இந்த அளவுக்கு வெளியில இருக்க வேண்டிய காரணம் என்ன? அப்ப செந்தில் பாலாஜி மட்டும் எழுச்சவாயத்தனமா அவரை வந்து ஒரு கொங்கு கவுண்டரு அப்படிங்கும்போது அவரை தூக்கி உள்ள வச்சிருக்கிற அந்த திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு காரணம் இவங்க தானே. இவங்க தானே முன்னாடி புகார் மனு கொடுத்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணியிருக்காருன்னு புகார் மனு கொடுத்தது இவங்களால தான் அவங்க செந்தில் பாலாஜி உள்ள போனது.
ஏன்னா இப்படிப்பட்ட நிலைமையில திராவிட முன்னேற்ற கழகம் பாகுபாடு, ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிறது மாதிரி பாகுபாடு பார்க்கிறது. பொன்முடிக்கு ஒரு நீதி, செந்தில் பாலாஜிக்கு ஒரு நீதி என்று பாஜகவோடு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு இருக்கிறது. இப்படி உள்கட்சிக்கும் துரோகம் செய்து கொண்டு இந்த நாட்டு மக்களுக்கும் துரோகம் துரோகம் செய்து கொண்டு இருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தக்க பாடம் புகட்டுகிற வகையில், அதாவது அடுத்த கட்ட நகர்வுக்கு ஒரு ஆளுமையான திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊழல் நிறைந்த ஒரு நிலைப்பாடுகளை எல்லாம் சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல தைரியமாக செய்யக்கூடிய ஒரு நபர் யாருன்னா அது அம்மையார் சசிகலா மட்டும்தான். அவர்கள் மட்டும்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமைப்படுத்த முடியும், ஒருங்கிணைக்க முடியும், வெற்றி பெற முடியும். அந்த முன்னோட்டத்தின் காரணமாக கொடநாடு சென்று jayalalitha அவர்களுக்கு மணிமண்டபம் என்று அதற்குண்டான வேலைகளெல்லாம் பூஜைகளெல்லாம் செஞ்சு வந்துட்டாங்க. வேதா நிலையத்தில் எப்படி அம்மையார் jayalalitha அவர்கள் அங்கிருந்து அரசியல் பண்ணாங்களோ அதே போகத்தில் தான் போயஸ் கார்டனில் பக்கத்தில் ஒரு வீட்டை கட்டி அதுக்குண்டான, அதாவது அவங்க சிறையில் இருக்கும்போதே எல்லா வேலையும் நடந்துருச்சு. இப்போ இங்கே வீடு கட்டி எல்லாமே ரெடியாக இருக்குது. எந்த சூழ்நிலையிலும் அம்மையார் சசிகலா அவர்கள் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்றி விடுவார் என்பதை தாண்டி இந்த எம்பி தேர்தலுக்குள்ள அது நடக்கணும். இல்லைன்னா எம்பி தேர்தலுக்கு பிறகாவது நிச்சயமாக வேலுமணி, செங்கோட்டையன், தம்பிதுரை போன்றவர்கள் அம்மா கட்சி உங்களால் மட்டும்தான் முடியுங்கிற அளவுக்கு போயிடுவாங்க. ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு வெற்றி பெறாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்காவிட்டால் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நாசமா போகக்கூடிய நிலைமை வரும். ஏன்னா ஒரு பேருந்து திட்டம், இலவச பேருந்து திட்டம் அறுபத் அறிவிச்சிட்டு எத்தனை பேருந்துகளை வந்து நிறுத்தம் செய்யப்பட்டது, எத்தனை தனியார் பேருந்துகளுக்கு உரிமம் கொடுக்கப்பட்டு, எத்தனை சென்னை டு திருச்சிக்கு எவ்வளோ கொள்ளையடிக்கிறார்கள் இந்த பணத்தை. ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல், மிகப்பெரிய ஊழல் முறைகேடு. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிகப்பெரிய பொற்கால ஆட்சி என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் பதவியை வந்து வேற யாருக்கும் கொடுக்காம பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, அனைத்து துறைகளையும் ஒரு நபருக்கு இரண்டு பதவி கொடுக்கிறது. வேற மாற்று நிலையில் இருக்கக்கூடிய முத்தரையருக்கு ஒரு பதவி கொடுக்கிறது, ஒரு எஸ்சியில் ஒருத்தருக்கு பதவி அமைச்சர் பதவி கொடுக்கறது இல்லை. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அம்மையார் jayalalitha அவர்கள் வந்து அமைச்சர் பதவியை மாற்றி மாற்றி கொடுத்தாங்களே, அதுபோல் மாற்றி ஒரு ரெண்டு வருஷம் இவருக்கு, ஒரு வருஷம் அவருக்கு நான் அமைச்சர் பதவியை கொடு மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெம்பும் திராணியும் இருக்கிறதா? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய முத்துராஜா, லால்குடியில் இருக்கக்கூடிய சவுந்தரபாண்டியன், துறையூரில் இருக்க சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், துறையூரில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் குமார், பெரம்பலூரில் இருக்கக்கூடிய பிரபாகரன், திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பழனியாண்டி போன்றவர்களெல்லாம் அமைச்சர் பதவி இல்லாமல் இருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்கலாம். மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து பொன்முடி போன்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த இன்னும் இருக்கக்கூடிய அமைச்சர் பதவி இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் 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 அந்த பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்தவர்களுக்கு நீங்கள் அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதெல்லாம் தேவையற்ற ஒன்று.
திராவிட முன்னேற்ற கழகம் பகிர்ந்து கொடுப்பதில்லை. இந்த நாட்டு மக்களுக்கு சலுகைகளையும் பகிர்ந்து கொடுப்பதில்லை, அதிகாரத்தையும் பகிர்ந்து கொடுப்பதில்லை. தான் குடும்பம் மட்டுமே அந்த ஆட்சி அதிகாரத்தையும் அந்த கட்சி பதவியையும் பிடித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சேலம் மாநாட்டு மாநாட்டிலே இன்பநிதியை தூக்கி உட்கார வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் அடக்கி ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு நேர் எதிர் அரசியல்வாதி ஒருவர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது அம்மையார் சசிகலா அவர்களால் மட்டுமே தான் முடியும். இதனை கருத்தில் கொண்டுதான் நாம தொடர்ந்து செய்தி வெளியிடும். அம்மையார் சசிகலா அவர்களை தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தெம்பும் துணிச்சலும் எவருக்குமே இல்லை என்கிற ஒரு நிலையிலே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர வேண்டும், இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்பதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேர் எதிராக ஒரு அரசியல்வாதி இன்றைக்கு இல்லை. அது சீமான் பேசுறாருங்கிறதெல்லாம் வேற விஷயம். அவர் மக்கள் பிரதிநிதி இல்லாத ஒரு அரசியல்வாதி, கிளைக்கழகங்கள் இல்லாத ஒரு அரசியல்வாதி, அவரை நம்ம குறைச்சி மதிப்பிடலாம். அதே வேளையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு நேர் எதிரான வலுவான அரசியல்வாதி அது அம்மையார் சசிகலா அவர்களால் மட்டும்தான் முடியும். என்ன நடக்கப் போகிறது? தொடர்ந்து நம்ம அவர்களுக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். டிடிவி தினகரன் தனி கட்சி, ஓபிஎஸ் ஆளுநர் பதவி ஏதோ ஒரு பதவிக்கு போகட்டும், மாற்று கருத்து இல்லை, அல்லது கட்சியில் ஏதோ ஒரு பொறுப்பு வகிக்கட்டும், அதை ஏற்றுக்கொண்டால் அது அந்த விஷயத்துக்குள்ள நம்ம ரொம்ப போகலை. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் தான் அம்மையார் சசிகலா அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று சொன்னது. அதை எடப்பாடி பழனிசாமி சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவர் ஒரு குறுக்குச்சால் ஓட்டு போயஸ் கார்டனில் உள்ள அம்மையார் சசிகலா அவர்கள் உள்ள நுழையக்கூடாதுங்கிற நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களை செஞ்சார். அம்மையார் சசிகலா அவர் jayalalitha அவர்களுடைய சமாதிக்குள்ள போகக்கூடாதுங்கிறது பராமத்து பணிகள் நடக்கிறது என்று சொல்லி அதையும் மூடுவிழா நடத்தினார். ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து பெங்களூர்லேருந்து வருகிற பொழுது பல்வேறு துரோகங்களை எடப்பாடி பழனிசாமியும் செய்தார், ஓ பன்னீர்செல்வம் செய்திருக்கிறார்கள். துரோகங்கள் களையட்டும், நன்மைகள் நடக்கட்டும், எல்லோரும் ஒன்றாக இணையட்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையட்டும். அதற்கு அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை ஏற்கட்டும் என்ற நற்செய்தியை நிச்சயமாக நடக்கும். தை பிறந்தாச்சு, இனி வழி பிறந்தாச்சு என்றுதான் சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது? நல்ல நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.